ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னா காஞ்சிபுரத்துக்கு வெளியே இருக்கிற குபேரன் கோயிலுக்கு தான் நாங்கள் போகிறோம். நாங்கள் வந்து ராணிப்பேட்டையிலேருந்து காஞ்சிபுரம் ஒரு 1 ஹவர் இருக்குது. இங்கே வந்து மொத்த கோயிலும் பார்க்கலான்னு வந்தோம். ஃபஸ்ட்டு குபேரன் கோயில் பார்க்குறோம். இதை போடுறேன், மீதி ஒவ்வொரு கோயிலாக போட்டு விட்றேன் வீடியோ பாருங்கள். இது வந்து இந்த குபேரன் கோயில் தனி சன்னதி இங்கே தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வேறு எங்கேயும் இல்லைன்னு நினைக்கிறேன். சித்தர் பீடம் இது. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா காமாக இருக்கும். மொத்தம் அந்த கோயிலே ஒரு அமைதியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா உள்ளே சாமி பார்த்தோம். சிவபெருமானோட ஆர்ட்ஸ் மாதிரியும் இல்லாமல் சிலை மாதிரியும் இல்லாமல் இருந்தது. அப்புறம் பச்சை நிற குங்குமம் கொடுத்தாங்க. அதாவது என்ன சொல்கிறது, பிரசாதம். அது வாங்கி வச்சுக்கிட்டோம். கயிறெல்லாம் இருக்குது, பச்சை கலர்லேயே இருக்குது டாலர் கயிறெல்லாம். அதெல்லாம் நம்ம விருப்பப்பட்டால் வாங்கிக்கலாம். பொம்மையும் இருக்குது, குபேரனோட பொம்மை. அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேருமே தங்களோட தம்பதிகளாக இருக்காங்க. அவங்கவுங்க மனைவியோட பிரம்மாவும் சரஸ்வதியும், விஷ்ணுவும் மகாலட்சுமியும், சிவபெருமானும் பார்வதி தேவியும் இருக்காங்க. அகத்திய மாமுனிவர் இருக்கார். அதுவும் இல்லாமல் மற்ற சித்தர்களும் சுற்றி இந்த கோயிலை சுற்றி இருக்குது. ரொம்ப பார்க்க வேண்டிய இடம். முடிஞ்சால் வந்து பாருங்கள். பாய். பிரசாதம் இல்லை இது, இது வந்து அன்னதானம். நம்ம என்ன வேணுமோ சாப்பிடலாம். நாங்கள் வந்து இட்லி, கிச்சடி, நெக்ஸ்ட்டு கூழ்.